மகாத்மா காந்தி தலைமையிலான முதல் சத்தியாகிரக இயக்கம் 1917ஆம் ஆண்டு நடந்த சம்பாரண் சத்தியாகிரகமாகும். அது இந்தியாவின் முதல் பெரிய அரசியல் இயக்கமாகும். இது இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. இது பீகாரின் சம்பரான் மாவட்டத்தில் நடந்தது. உள்ளூர் விவசாயிகள் பிரிட்டிஷ் நிலப்பிரபுக்களால் அவர்களது நிலத்தில் 20ல் 3 பங்கு இண்டிகோ பயிரிடும்படி கட்டாயப்படுத்தப்பட்டனர். இது டின்காதியா முறை என்று அழைக்கப்படுகிறது. இது விவசாயிகளை வறுமையில் ஆழ்த்தியது, ஏனெனில் இண்டிகோ விலை வீழ்ச்சியடைந்தது. ஆனால் அவர்கள் இன்னும் அடக்குமுறை ஒப்பந்தங்களால் பாதிக்கப்பட்டனர். ராஜ்குமார் சுக்லா 1917ஆம் ஆண்டில் மகாத்மா காந்தியை பீகாரில் உள்ள சம்பாரன் நகருக்கு அழைத்தார். அங்குள்ள விவசாயிகளின் நிலைமையை ஆராய காந்தி சம்பாரனுக்கு வந்து அமைதியான போராட்டங்களை நடத்தினார். பிரிட்டிஷ் அதிகாரிகள் காந்தியை எச்சரித்த போதிலும் அவர் விடாமுயற்சியுடன் விவசாயிகளின் குறைகள் குறித்து விரிவான விசாரணைகளை நடத்தினார். அவரது வன்முறையற்ற எதிர்ப்பு மற்றும் தார்மீக நிலைப்பாடு பரவலான ஆதரவை பெற்றது. இறுதியில் ஆங்கிலேய அரசு மனம் தளர்ந்து நிலைமையை ஆராய காந்தி உட்பட ஒரு குழுவை நியமித்தது. இது டின்காதியா முறையை ஒழித்து விவசாயிகளின் நிலைமையை மேம்படுத்தியது. சம்பாரண் சத்தியாகிரகம் வன்முறையற்ற சிவில் ஒத்துழையாமையின் சக்தியை வெளிப்படுத்தியது மற்றும் காந்தியை ஒரு தேசிய தலைவராக நிறுவியது.